ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மகாஜனங்களே, அதே சமயத்தில் இந்த எப்படி என்றால் ஹரிச்சந்திர மன்னன் தன் மனைவியாகப்பட்ட சிவசந்திராபதி அழைக்க சிவசந்திராபதி சபைக்கு தர்பார்.
கண்ணம்மா வடிவேல வடிவேல் முருகா. கண்ணம்மா அம்மா நல்லா இருக்கியாடி? அம்மம்மா செவற்கொடி பாலகண்ணா. அடியே செல்லா சந்திரபாடி பலனோடி செவற்கொடி பாலகண்ணா. பாபா வடி வேலண்ணா. வடிவேல வடிவேல் முருகா. அம்மம்மா வள்ளி மலர் பாலனோடி. பாபா வடிவேலா வள்ளி மலர் பாலா. கண்ணம்மா நல்லா இருக்கியாடி? வெள்ளாட வருகிறதாடி.
அம்மம்மா உள்ள போன ஊருகுதடி. கண்ணாடி வருவா. சபைக்கு பணிவார்ந்த வணக்கம். அண்ணனா அண்ணலகா துருவே பலகா.
கண்ணே கண்ணே தங்கச்சி கத்திரிக்காய் காம்பாளைக்கு காத்தால ஊம்பளைக்கு
டேய் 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 அழுப்பேன்
பாடி
ஏண்டா அதுக்க வந்தேன். அண்ணா இங்க பாரு, என் கூட எக்கச்சக்கமான வீண் வார்த்தைகள் பேச வேண்டாம்.
தங்கச்சி. ஏயா சரி நான் பேச மாட்டேன்.
ஆமாடி, நான்லாம் ஒரு குடும்பத்தை பொம்பளை, குடும்பத்தை பொம்பளை.
குடும்பத்தை பொம்பளை இங்க டிங்கடக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கிற குடும்பத்தை பொம்பளை இப்படித்தான் ஆடுவா. அப்படி ஆடாதங்கடி ஆடுகாலி மாட்டீங்களே,
இது தொழில்ரா
குடும்பம் ரெண்டா பொழந்து போயிடும்.
அண்ணனா, இது தொழில்னா.
என் பொண்டாட்டி இப்பதான் முன்ன ஆடிக்கிட்டு இருந்தா.
சரி, பேருங்கம்மா சோழச்சி அம்மா. இன்னும் சோழச்சி அம்மா.
ஏயா எனக்கு தான் ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு போவ. சரி முகத்திலே முடிச்சு போடாத.
அண்ணன்னா பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரி ஐயா.
இனி நாட்டுக்கு நாடு மகா நாடு, தெய்வலோகத்தில் கூடினார், இந்த பூலோகத்தில் கூடினார்.
ஆ தேவர் சபை,
ஐயோ என்ன இந்த புண்ணியமான சபைக்கு ஆணாக பிறந்துட்ட அப்பன்மார்களோ, பெண்ணாக பிறந்துட்ட அரும்பெரும் தாய்மார்களோ, பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவிகளோ, என்னுடைய சார்பாக கபீர் நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழகிய ராஜ புனிமான சபை. ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, அப்படி இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆமா. ஆ அரிச்சந்திர மயான கண்டம் சந்திராமால் வேலை பாவம்.
இல்லை என்றால் வேலைப்பாகம். இந்நாடகத்தில் நான் வந்தபடியால் நான் யார், எமது பெயர் என்ன சொல்லட்டுமா?
சொல்லமா சொல்லமா,
அதற்கு முன்பதாக என்ன பேருமா?
அந்த ஆய வீட்டுக்கு போயிடுச்சு விட்டுரு.
சோழச்சி அம்மாள். அந்த அம்மா பேர் சொல்றது கூட உங்களுக்கு வயசு பத்தாதாம்மா.
அப்ப நான் காசு கொடுத்துரு. அப்படியாப்பட்ட காசையை நாம் வச்சிருக்கணும். அந்த பேரை சொல்லாத காசை கொடுத்துரு.
அண்ணா அவ இன்னும் சோழச்சி அம்மா அவர் சொத்திலிருந்து 20 ரூபாய் வாரி வழங்குகிறார்கள்.
ஆமா.
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று எங்க முகம் போனாலும் தங்க முகமாகி எலுமிச்சங்கனிக்கு எதிர்கணி இல்லாமல் இந்த அம்பாளுடைய சன்னதி ஆண்டுக்காண்டு எவ்வாறு ஓங்கி விளர்கிறதோ அவ்வாறு எங்க குடும்பம் தொழில் வளர வேண்டும். அதை எல்லாம் பல ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். ராமோ
ஏய், நிறுத்தா. ஒவ்வொரு ஏதோ பேசும்போது கூக்கு கூக்குன்னு.
நீ காசு கொடுக்காதனால அப்படி பேசுற. ஆயா ஒரு 10 ரூபா கொடுத்துரு. இல்ல 2 ரூபாச்சும் கொடுத்துரு.
நீ மூடு.
என்ன செத்து போயிடும் தாய்.
அதெல்லாம் குடுக்குறீங்களா தான்டா கொடுப்பாங்க.
அதை வாங்கி
மொகராசு வேணும், மொகராசு வேணும், மொகராசு வேணும்.
ஓய் யாருகிட்ட சொல்ற? என் முகத்தோட ராசி பார்க்கல, ஒடுக்கல் பார்த்துருக்கிறியா?
என்ன சொல்ற? இதுதான் ராசியா?
இதுதான் ஒடுக்கல் ராசி. இது டேச்சாம வரேன்.
ஐயோ அப்பா பேரெல்லாம் வரல.
போனா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்குவே நீ.
இனிமேலடா
சீக்கிரம் நல்ல நல்ல வேலை கிடைக்கும். நல்லா கிடைக்காதா?
அண்ணா. அப்படி அரிச்சந்திர மயான கண்டம் இல்லை என்றால் சந்திராம்பாள் வேலை பாகம்.
நீ என்ன சோலையமா கொடுக்குற
இந்நாடகத்தில் நான் யார், எமது பெயர் என்ன?
சொல்லுமா?
வாடி சொல்றேன். அம்மன ஜோதி மதி வதன அம்மா சாதி மலரணிந்தி கேளடி அம்மா. அடியே தேவி சிவ சந்திரமதி அம்மா நானே. ஜோதி மதி வதன சாதி மலரணிந்தி பட்டவிழி அழகி உச்சமில்லாத ரூபி அம்மா தேவி சிந்திர சந்திரமதி நானே.
நான் இங்க பாக்குறேன்.
அடியேழு வாழ பருவமுள்ள கொலை குயில போல அம்மா மேகம் பல பழக்க, அம்மா மேகம் பல பழக்க, அம்மா மின்னல் ஒளியை போல. கண்ணம்மா, என்னுடைய பெயரோ தேவி சிவ சந்திரமதி என்று சொல்லலாம்.
ஆமா. ஆ. எப்படி எப்படி?
தேவி சிவ சந்திரமதி.
ஓ, சந்திரமதி.
ஆமா.
சரிம்மா.
கண்ணம்மா.
ஆமா.
அப்படி இருந்தாலும் சரி, என்னை எப்படி பெற்றார்கள்?
இந்த அழகான சந்திரவதியை ஈண்டெடுத்தாங்களா தாய் தந்தை? எப்படி
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
சொல்லாயா?
வாடி சொல்றேன்.